தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ் நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்து வந்திருக்கிற இடம் ஒரு வீட்டு மனை பிரிவுங்க. இது மொத்தம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டு மனை பிரிவில் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கரா வந்து போட்டிருக்காங்க. இது அந்த தார் ரோட்லேருந்து உத்திரமேரூர் புக்கத்துறை மாமண்டூர் கூட்டு ரோட்லேருந்து உத்திரமேரூர் வர்ற ஃபோர்வே பைபாஸ்லேருந்து மானாமதி அந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்ரு தாங்க நமக்கு சைட்டு. இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. இது இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி ரோடுங்க. இது இது நாற்பது அடி ரோடில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம உத்திரமேரூர் மானாமதி ஃபோர்வே பைபாஸ்லேருந்து நமக்கு நானூறு மீட்ரு தாங்க சைட்டு. இந்த சைட்டில் வர ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக நாற்பது அடி ரோடு வருது. இந்த கிளை ரோடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்து இருபத்தி மூணு அடி ரோடு, இருபத்தி ரெண்டு அடி ரோடு தாங்க சைட்டுக்குள்ளே இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட். இது உத்திரமேரூர்லேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு வீட்டு மனை பிரிவு, இது டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இரநூத்தி ரெண்டு ஃப்ளாட் இருக்குதுங்க. இரநூத்தி ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடுலாம் இருக்குதுங்க என்ட்ரன்ஸில். உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. நல்ல ஒரு அருமையான சைட்டு இது. நம்ம வந்தாசி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சு கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து அஞ்சு கிலோமீட்டர் வருதுங்க. நம்ம மானாமதி மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து நானூறு மீட்ரு தாங்க சைட்டு இது. இது ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் வருது. இது ஒரு அருமையான site. Kilambakkam, Chennai Kilambakkam bus stand உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். இது அருமையான சைட்டு. இது கம்மியான விலையில் வந்து வருதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு விலை வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டு பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. இது இது ஒரு அருமையான சைட்டு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது யாருன்னா மொத்தமாக எடுத்து சேல்ஸ் பண்ணி டீலருங்க யாருன்னா இருந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இல்லை பார்ட்டிக்கு இடம் வேணுன்னா கூட என்னான்னு கேளுங்க, நான் விட இடம் வந்து கொடுக்குறேங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து முந்நூறுரூபாங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு. இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து நாற்பது அடி ரோடு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளை ரோடுகள்லாம் வந்து இருபத்தி ரெண்டு அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு தான் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. எனக்கும் ஒரு சொந்த வீடு வேணும், சென்னையில் என்னால் இடம் வா வீடு கட்டி என்னால் இருக்க இடம் வாங்க முடியாதுன்றவங்க இதில் வந்து மென வாங்கிக்கலாம். அதனால் வந்து கம்மியான விலையில் உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து நியூ சென்னை மாதிரிங்க. இது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காஞ்சிபுரத்துலேயும் கருவமுடியில் ரெண்டாயிரம் ஏக்கர் ஷிப்யார்டு எடுத்திருக்காங்க.
மேல்மருவத்தூர்லேயும் வந்து உங்கள் ராமாபுரத்தில் ரெண்டாயிரம் ஏக்கர் சிப்காடுங்க. வந்தவாசி மேல்மாக்கூட் ரோட்டில் ஒரு ஐயாயிரம் ஏக்கர் சிப்காடு. சென்னை டெவலப்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிலோமீட்டரில் டெவலப்மெண்ட்டில் இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணி மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இது கிடைப்பது மிகவும் அரிதுங்க. ஏன்னா உத்திரமேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஸ்கொயர் ஃபீட்டு. இது ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் வந்து வேணால் வந்து விசாரித்து பாருங்கள். ஆறுநூறுபா எழுநூறுபா தாங்க லேஅவுட்லேயே கொடுக்குறாங்க. நீங்கள் விசாரிச்சுட்டு கூட நம்ம சைட்டில் வந்து இடம் வாங்கிக்கலாங்க. இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. இது இருபத்தஞ்சு அடி ரோடு, இருபத்தஞ்சி இருபத்தி மூணு அடி ரோடு தான் இது அமைஞ்சிருக்குது. கிளே ரோடுகள்லாம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இது ஒரு அருமையான சைட்டு. மொத்தமாக எடுத்து டீலர் வந்து எடுத்து பண்ணி கொடுக்குறவங்க கூட எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு இடம் கொடுக்குறேங்க. இரநூத்தி ரெண்டு ஃப்ளாட்டு வேக்கண்ட் இருக்குதுங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது.